Hi friends, welcome to our channel. நாங்கள் இனி அந்த வீடியோ எதுக்குன்னா, இப்போ நாங்கள் பூரி சுடுறோம். அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறது தான் வீடியோ. பூரி சுட்டு கூப்பிட்றோம், வந்து சாப்பிடுங்க.
ம் வந்து வந்து சாப்பிட்றத விட
ஓகேயா? எண்ணெய் காஞ்சிருச்சு, பூரி சுடுறோம். எங்கள் கீழே எங்கள் மாமியார் மாவு தேய்ச்சிட்டு இருக்காங்க.
சாப்பிட்றதாம எங்களுக்கே காணும். ஆ ஆ ஆ.
எங்களுக்கே காணுமா?
எங்களுக்கே இல்லைன்னு, எங்களுக்கே இல்லை.
கொஞ்சம் கட்.
சொன்ன பேசுறது
பூரி ஆகிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிட்லாம். பூரி பூரிக்கு உருளைக்கிழங்கு குருமா நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வைப்பேன். பொட்டுக்கடலை, பட்டை, கிராம்பெல்லாம் அரைச்சி போட்டு நான் அது டிஃப்ரெண்ட்டாக எல்லோ கலரு மசால் வடை கொஞ்சம் குருமா மாதிரி வைப்பேன். அப்படி செஞ்சால் என் பசங்களுக்கு பிடிக்கும். இந்த குருமா காமி பார்த்துக்கலாம், பார்க்கலாம். நீ காமி பார்த்தீங்களா அந்த குருமா எப்படி இருக்குன்னு?
அது நிற்கிறது என்ன? நீ மொதல்
இந்த குருமா சூப்பராக இருக்கும் மணமாக.
நீ அதை தொடாத,
ஐயோ பூரி கருகு போகுது. இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
அது தொடாத.
போச்சு.
நீ எதுக்கு வேற கம்முனு
என்னதான் இருக்குது.
செய்யதை மட்டும் கூடாது, கையெல்லாம்
டெய்லி ஒரு வேலை எங்களுக்கு. டெய்லி பூ பூரி சுடுற வேலை, சமைக்கிற வேலை, வீடு க்ளீன் பண்ணுற வேலை, அந்த மாதிரி வேலை. வீடு எடுக்கிறோன்னு சொல்கிறோம், ஆனாலும் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க என் பசங்க. போய் மாமா வந்தாச்சு, போய் சாமி கும்பிடு போ. என் காமி மாமா போ, மாமா வந்தாச்சு, போய் சாமி கும்பிடு போ.
போ. அதான் காப்பாற்றியா, எந்த நோவு வராத.
எப்படியோ ஒரு டிக்கெட்டை சாமி கும்பிட்றதுக்கு அனுப்பிச்சாச்சு. அதுக்குள்ளேயும் வாடா வாடா நம்ம வீடியோ எடுத்துருவோம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நான் சுட்ட பூரி எவ்வளோ பஃப்னு இருக்குன்னு நல்லா சூப்பராக வந்திருக்கு. எங்கள் வீட்டுக்கார சாமியோட கை வண்ணம் மாவு நல்லா அமுத்தி அமுத்தி பிணைஞ்சனால பூரி சூப்பராக வந்திருக்கு. சீக்கிரம் தேய்ங்கப்பா, பூரி சுடுவோம். மறுபடியும் வந்துட்டாளா? போச்சு. ஓடு ஓடு சீக்கிரமே, மறுபடியும் மாமா சாமி கும்பிட்றாரு, ஓடு. சொன்ன பேச்சே கேட்க மாட்டான். சரி நீங்கள் சீக்கிரம் மாவு தேய்ச்சி கொடுங்க, அதுக்குள்ளேயும் வந்துட போகிறான். அதுக்குள்ளேயும் தட்டை தூக்கிட்டு வந்துட்டீங்க. சரி கொடுங்க, போட்டு தரேன். இல்லை ஆளுக்கு ஒரு பூரி வாங்கிட்டு தூக்கிட்டு ஓடிடுங்க ஹாலுக்கு. டிஸ்டர்ப் பண்ணாமல் போய் சாப்பிடுங்க. சீக்கிரம் வட்டெல்லாம் கழுவுங்க, கையெல்லாம் கழுவுங்க. மேடம் கை கழுவாமல் ரெடியாக நிற்கிறாங்க பூரி வாங்குறதுக்கு. ம் அவளுக்கு ஒரு ஆள் கழுவி வேறு கொடுக்கணும். இந்த உனக்கு ஒன்று ஓடி போய், அடுத்து உனக்கு ரெண்டு. ம் அடுத்து நான் வச்ச குருமாவை என் பையனுக்கு ஊற்றுறேன். பார்த்தோன்னே என் மூஞ்சில சந்தோஷம் தாண்டவம் ஆடுது. ஊற்றுங்கம்மா ஊற்றுங்கம்மான்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருக்கான். பூரினா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வாங்கிட்டு அவங்க அண்ணன் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான். அவங்க அண்ணன்ட்ட கிண்டல் பண்ணி காமிச்சிட்டு போகிறான். அவன் பூரி எடுத்துகிட்டு போகிறானாம்மா. அதனால் அதுக்குள்ளேயே சாமி குத்தி வச்சுட்டு இருந்தேன். ம் அப்படி ஒரு சந்தோஷம் பைய பிள்ளைக்கு. பின்னாடியே போகிறான் அவன் தம்பி பின்னாடியே. அவனை உதைக்கலானே போகிறான். அப்புறம் நான் கூப்பிட்டனால திரும்பி வந்துடுவான். என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்து. எனக்கே தெரியல எதுக்கு பின்னாடியே போயிருக்கான்னு. ஓ, அவன் தம்பி எப்படி சாப்பிட்றான்னு செக் பண்ண போயிருக்கான். ம், நல்லாயிருக்கான். இனி என்ன பண்ணுவான், அவன் ஒரு தட்டை தூக்கிட்டு வருவான். சொன்ன மாதிரி வந்துட்டான் பாருங்க. இவன் தான் என் பையன் கேமராமேன். சார் சாப்பிட போகிறாரு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறாரு. இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து கேமராமேன் கேமராமேன் வேலையை பாருங்கள். ஓகேயா? சீக்கிரம் சாப்பிடுங்க. அதுக்குள்ளே அதுக்குள்ளேயே எங்கள் மாமியார்ட்ட என்னமோ பேசிகிட்டு இருக்கிறான். பாட்டி நீ மாவு தேய்ச்சிட்டு அம்மா நீங்கள் வாங்கம்மா, நாங்கள் மூணு பேர் சாப்பிட்றோம், எங்களை வீடியோ எடுங்கம்மான்னு சொல்லி நான் கூப்பிட்றான். சரின்னு அவனும் பூரி போட்டு குழம்பு ஊற்ற போகிறான். ஊற்றிட்டு அவன் போய் சாப்பிடுவானாம்மா, அவனையும் நான் வீடியோ எடுக்கணுமா. குழம்பு ஊற்றியாச்சு, சூப்பர் அப்படின்ட்டு போகிறான். ஓகே தீபன், எப்படி இருக்குது பூரி? பிரச்சு பூரி எப்படி இருக்குது? பிரித்திகா பூரி எப்படி இருக்குது? ஐயோ நல்லா இருக்கா? Okay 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 friends, video அவ்வளோதான். பூரி சுட்டு முடிச்சாச்சு. எல்லோரும் ஃபேமிலியெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. போய் நானும் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். Thanks for coming and thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கலைனாலும் அதையே பண்ணுங்கள். Bye friend.